வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். பிள்ளைகளை வளர்த்திடுவோம் பேணி. இனிய குழந்தைகள் நாள் நல்வாழ்த்துக்கள். பிள்ளைகளை வளர்த்திடுவோம் பேணி. கள்ளமில்லா பிள்ளைகள் கருத்தாய் வளர்த்து பேணுவோம். கள்ளமில்லா பிள்ளைகள் கருத்தாய் வளர்த்து பேணுவோம். உள்ளம் மகிழும் நிறைவினை உணர்த்தி நாளும் போற்றுவோம். அள்ளி அணைத்தே பரிவுடன், ஆம், அள்ளி அணைத்தே பரிவுடன் அறிவை ஊட்டி வளர்க்கலாம். துள்ளும் குழந்தை பருவமே துடிப்பாய் மகிழ்வாய் விளங்கிடும். துள்ளும் குழந்தை பருவமே துடிப்பாய் மகிழ்வாய் விளங்கிடும். ஆண் பெண் பேதம் இன்றியே அன்பாய் வளர்த்து போற்றுவோம். ஆண் பெண் பேதம் இன்றியே அன்பாய் வளர்த்து போற்றுவோம். பெண்ணை மதிக்க ஆண்மகன் பெரிதும் நினைக்க உணர்த்துவோம். மண்ணின் மரபை சொல்லியே மனத்தை மாற்ற நன்மையே. பெண்ணை வீரம் ஊட்டியே பெருமையுடனே வாழ்த்துவோம். மொழிகள் பலவும் கற்பினும் முதன்மையன்றோ தாய்மொழி. மொழிகள் பலவும் கற்பினும் முதன்மையன்றோ தாய்மொழி. வழியை காட்டி உயர்த்துவோம். வாழ்வில் வெற்றி காட்டுவோம். வாழ்வின் வெற்றி காட்டுவோம். விழிகள் போன்றே கல்வியை, விழிகள் போன்றே கல்வியை விளங்கிக் கற்க உணர்த்துவோம். அழகு பண்பில் உள்ளதே, அழகு பண்பில் உள்ளதே அன்பாய் உணர்த்தி வளர்க்கலாம். நாம் அன்பாய் உணர்த்தி வளர்க்கலாம். இனிய குழந்தைகள் நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.